உளுந்து, இஞ்சி, புளி, வெள்ளைப்பூடு, இஞ்சி, பெருங்காயம், தேங்காய், அரைமுடி தேங்காய் நல்லா வதக்கணும். உப்பு போட்டுக்கணும். கருவேப்பிலை, இஞ்சி, தேங்காய், கருவேப்பிலை, பெருங்காயம், புளி, உப்பு, உளுந்து, அரைமுடி தேங்காய். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை ஆற வச்சு உங்களுக்கு போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த கடுகு எப்பயுமே தாளித்து நான் அப்படி வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். சட்னிக்கெல்லாம் இதை எடுத்து தான் போடுவேன். கமெண்ட்ஸில் வந்து ஒருத்தவங்க அறிவு இருக்கா பச்சை கடுகை போடுறேன்னு கேட்டாங்க. பயந்துட்டு கமெண்ட்ஸே ஆஃப் பண்ணி வச்சு கொஞ்ச நாள் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். யாராச்சும் பச்சை கடுகை போடுவாங்களா? சட்னி போட்டாச்சு, பார்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு இப்போ இந்த கடுகை போட்டுக்கணும்.
போட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா கடுகு போட்டு ரெடி ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க. இஞ்சி சட்னி ரெடி. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது, வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.